அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பார்க்க போகிறது தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பக்கத்தில் நடந்த பஸ் விபத்து குறித்து தான். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டம் இடைக்கால் கிராமத்தில் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் எதிரெதிரே வந்த இரண்டு தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. தென்காசியிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்ற தனியார் பேருந்தும் கோவில்பட்டியிலிருந்து தென்காசி வந்த தனியார் பேருந்தும் நேருக்கு நேர் மோதியதில் பேருந்தின் முன்பாகம் முழுவதும் சேதமடைந்துள்ளது. இந்த விபத்தில் 5 பெண்கள் உட்பட 6 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளனர். மேலும் 50க்கும் மேற்பட்டோர் தென்காசி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை மற்றும் கடையநல்லூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஓட்டுநர்களின் சாகசம், ரேஸ் டிரைவிங் காரணமாக அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அரசாங்கம் தரும் 3 லட்சத்தோடு இந்த செய்தி மறைந்துவிடும். விபத்து ஏற்படுத்திய KSR பேருந்து அதிக வேகம் கொண்ட மரண கொடூரம் கொண்ட பேருந்து அந்த பகுதி மக்கள் சொல்கிறார்கள். தனியார் பேருந்துகளை பொறுத்தவரை அடுத்த நிறுத்தத்தில் நிற்கும் ஆட்களை ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அவசரத்தில் பேருந்தை விரைவாக செலுத்தி இப்படிப்பட்ட விபத்துகளுக்கு ஓட்டுநர்கள் நடத்துனர்களே காரணமாகிறார்கள். பேருந்துக்கு உள்ளே நிற்பதற்கு கூட இடம் இல்லாத நிலையில் மீண்டும் அதிக ஆட்களை ஏற்றி மூச்சு திணற செய்வார்கள். இதில் பாதிக்கப்படுவது பெரும்பாலும் பெண்கள்தான். சாலையில் பேருந்துகளுக்கு இடையே போட்டி தான் நடக்கும். ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு ஈனா விலக்கு ரவுண்டானாவில் KSR bus கவிழ்ந்ததில் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட விபத்துகள் தொடர்ந்து நடந்தாலும் தனியார் பேருந்துகள் விதிகளை மீறி செயல்படுவது தொடர்ந்தாலும் பேருந்து உரிமையாளர்களுக்கு நன்கு தெரியும் யாரை தொடர்பு கொண்டு தங்களையும் தங்கள் தொழிலையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று. விபத்து ஏற்படுத்திய KSR பேருந்து உரிமம் ரத்து செய்யப்பட்டாலும் அவர்கள் ஏதாவது செய்து தங்கள் தொழிலை காப்பாற்றிக் கொள்வார்கள். தனியார் முதலாளிகள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யார் பதில் சொல்வது என்பதுதான் விடை தெரியாத கேள்வி. தஞ்சாவூர் புதிய புதிய பேருந்து நிலையத்திலிருந்து திருவாரூர், நாகப்பட்டினம், பட்டுக்கோட்டை, கும்பகோணம், மன்னார்குடி, வேளாங்கண்ணி, மயிலாடுதுறை ஆகிய ஊர்களுக்கு நேரடியாக பைபாஸிலே போகலாம். ஆனால் லோக்கல் டிக்கெட் ஏற்றுகின்றேன் என்கிற பெயரில் அரை மணி நேரத்தை தஞ்சை நகரத்திலேயே வீணடிப்பாங்க. பின்னர் நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, திருவாரூர் பஸ்ஸு புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் தொட்டவுடன், அதே மாதிரி பட்டுக்கோட்டை, மன்னார்குடி பேருந்துகள் தொம்பங்குடிசை தாண்டிய பிறகு, அதுமாரி கும்பகோணம், மயிலாடுதுறை பஸ்ஸு கோடியம்மன் கோயில் தாண்டிய பிறகு எடுப்போம் பாருங்கள், வேகம் பயங்கரமாக இருக்கும். அதுக்கு அந்தாண்ட தஞ்சாவூர்லேருந்து ஒரு 6-7 கிலோமீட்ரு ஓட்டுறதுக்கு அரை மணி நேரம். அதுக்கப்புறம் கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை அரை மணி நேரம் தான்.
முதல்ல ஒரு 6 கிலோமீட்டருக்கு அரை மணி நேரம், அந்தாண்ட 35-40 கிலோமீட்டருக்கு அரை மணி நேரத்தில் போயிடுவாங்கன்னா பார்த்துங்க எப்படி ஓட்டுறாங்கன்னு. அரசு பேருந்து மிதமான வேகம்தான், பரவாயில்ல. முன்கூட்டியே கிளம்புங்க, பாதுகாப்பாக பயணம் செய்யலாம். நாகப்பட்டினமோ தூத்துக்குடியோ காரைக்குடியாக இருந்தாலும் சரி, மதுரையோ ராம்நாடோ இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தாலும் இந்த தனியார் பஸ்கள் ஒரே மாதிரி ஃபார்மெட்டில் தான் இயக்குகின்றனர். டிரைவர்களும் பஸ் முதலாளிகளும் எவ்வளவு ஏறினாலும் டிக்கெட்டே பத்தாது இவங்களுக்கு. ஒரு ஆளின் கால் விரலை கூட வைக்க முடியாத அளவுக்கு கூட்டம் சேர்ந்தாலும் உள்ள தள்ளுங்க தள்ளுங்க என்று மக்களை தள்ளி கூட்டம் சேர்த்து கொள்கிறார்கள். மக்களுக்கு பல்வேறு விதங்களில் போதிய விழிப்புணர்வு வரவில்லை இன்னமும். கை குழந்தையோடு இருக்கும் பெண்கள் தனியார் பஸ் கிளம்ப போகும் நேரத்தில் ஓடி வந்து இந்த பஸ் அங்கே போகுமா என கேட்டு ஏறுவார்கள். தனியார் பஸ் கண்டக்டர்களும் ஏமா குழந்தைய வச்சுக்கிட்டு நின்று அடுத்த பஸ்ஸில் வான்னு சொல்வதில்லை. ஏற்கனவே மூச்சு முட்டி கொண்டிருக்கும் பஸ்ஸில் உள்ளே தள்ளி போகலைன்னா தள்ளி போக முடியாத சூழ்நிலையில் தள்ளி போக வைத்து ஏற்றுவார். அந்த பெண்ணும் குழந்தையை வைத்து கொண்டு செல்ல முடியாதே என யோசிப்பதே இல்லை. பெரும்பாலும் பஸ் கிடையாது என்ற நிலை வந்தால்தான் நான் தனியார் பேருந்தில் ஏறுவேன். இல்லைன்னா நான் எப்போவும் அரசு பேருந்தில் தான் பயணிப்பேன். நான் பல பேரை பார்த்துருக்கேன். பக்கத்தில் ஒரு அரசு பேருந்து நிற்கும், அது புது பஸ்ஸாக இருந்தாலும் அதில் ஏற மாட்டாங்க. உடனே வண்டியை எடுத்து விடுவார்கள். அப்படியும் அதில் ஏற மாட்டாங்க. இவங்க கண்களுக்கு அப்படியே இந்த தங்க ரதம், ஏற்காடு எக்ஸ்பிரஸ், வெள்ளி ரதம், ஈசிஆர் ரைடுன்னு போர்டு இருக்கணும். அந்த வண்டியில் கண்ணாடியில் பல பலன்னு ஸ்டிக்கர் ஒட்டி இருக்கணும். அதில் தூது இலை அரைச்சோ அல்லது எருக்கஞ்செடியோரம் இறுக்கி பிடிச்சி என் மாமா என பாடல் ஓடிக்கொண்டே இருக்கணும். முக்கியமாக தலைவலி வர்ற மாதிரி தலை கின் கின்னு தெறிப்பது மாதிரி ஊப்பர் அதிர ஒரு ஜிகு ஜிகு என கலர் லைட்டு சுழன்று கொண்டிருக்க பஸ்ஸில் தான் இவங்க போகிறதுக்கு விரும்புகிறாங்க. பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட ஊரை சொல்லி டிக்கெட்டு ஏற்றி கத்தி கூப்பாடு போட்டு அந்த பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே செல்லவே ஒரு அரை மணி நேரம் ஆக்கிடுவாங்க. அந்த பஸ்ஸை தான் மக்களும் விரும்புகிறாங்க. அதன் பிறகு ஊருக்குள்ளே இருக்கும் ஸ்டாப்லலாம் நிப்பாட்டி எல்லோரையும் போதும் போதும்னு சொல்லி ஏற்றி ஒரு 10-12 கிலோமீட்டர் உள்ள ஊருக்கு இவர்கள் எடுத்துக்கொள்கிற நேரம் வந்து 45 நிமிஷம். சில பஸ்ஸில் 60 நிமிடம் கூட எடுப்பாங்க. நகருக்குள் தேவையில்லாமல் விட்ட நேரத்தை பிடிக்கிறேன் என நெடுஞ்சாலைகளில் மிக வேகமாக வண்டி ஓட்டுவது. தஞ்சாவூரில் ராங் ரூட்டில் போய் சமீபத்தில் ஒரு தொழிலதிபரை காலி பண்ணாங்க ஒரு ப்ரைவேட் பஸ்ஸு. அப்புறம் அந்த பஸ்ஸை வேறு அடிச்சுலாம் உடைச்சாங்க அவங்களுடைய உறவினர்கள்லாம். ஒரு தனியார் பேருந்து இன்றைக்கி தென்காசியில் நடந்த இந்த விபத்து வீடியோக்களை கண்கொண்டு பார்க்க முடியல, அவ்வளவு கொடூரமாக இருக்குது. இதே தென்காசியில் தான் சில மாதங்களுக்கு முன்பு ஒரு பெரும் விபத்து நடந்ததாக நம்ம படிச்சிருக்கோம், பார்த்துருக்கோம். இந்த காரைக்குடி, தேவக்கோட்டை, திண்டுக்கல் இந்த பகுதியில எல்லாம் தனியார் பேருந்து அதிகம். இவர்களும் போட்டி போட்டு மக்களின் உயிருடன் விளையாடுவது போல வண்டி ஓட்டுகிறார்கள். விபத்து சம்பந்தமாக எவ்வளவோ வீடியோக்கள் வைரல் ஆனாலும் அரசு மற்றும் போக்குவரத்து துறை இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில்லை. இன்றைக்கி தென்காசியில் இவ்வளோ பெரிய கொடூர விபத்து நடந்த பிறகு மாவட்ட கலெக்டர் அந்த பேருந்தின் உரிமம் ரத்து செய்துள்ளார். கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம். இதனால் எந்த ஒரு குற்றமும் நடக்கும் முன்பே வேகமாக நடவடிக்கை எடுக்கணும். அப்போ தான் அந்த பிரச்சனை சரியாக இருக்கும். இதற்கு மிக முக்கிய காரணம் தனியார் பேருந்து முதலாளிகள், மேனேஜர்கள் தான். நீ எவ்வளவு வேகமாக வேண்டுமோ போ, நமக்கு வருமானம் மட்டுமே மிக முக்கியம், விபத்து ஏற்பட்டால் வழக்கை நாம் பார்த்துக்கிறேன் என்று சொல்வதால் ஓட்டுநர்கள் எந்த பயமுமின்றி வேகமாக பேருந்தை அசுர வேகத்தில் ஓட்டுகிறார்கள். குறிப்பாக இந்த Madurai Mattuthavani to Kappalur Thirumangalam, T Kallupatti to Rajapalayam, Madurai Arappalayam to Usilampatti, Andipatti to Theni, Thanjavur to Kumbakonam, Thanjavur to Velankanni, Trichy to Thanjavur, Villupuram to Pondicherry, Salem to Erode, Karur to திருப்பூர்லாம் நான் பார்த்த வரைக்கும் இந்த வழித்தடங்கள் எல்லாமே அசுர வேகத்தில் தனியார் பேருந்துகள் இயக்கப்படுது. கனரக வாகனங்களை வழியில் மறைச்சி வாகன சோதனை செய்வது போல பேருந்துகளையும் அதிகாரிகள் வழியில் மறைச்சி தணிக்கை செய்யணும், சோதனை செய்து அபராதம் போடணும். தனியார் பேருந்து உரிமையாளர் மீதும் வழக்கு போடணும். அதிக ஆட்களை ஏற்றி செல்வது, அதிக ஸ்பீடு ஓட்டுவது, குறிப்பிட்ட இடத்தை குறிப்பிட்ட நேரத்துக்குள் வராமல் தாமதமாக வர்றது போன்ற காரணத்தெல்லாம் இந்த மாதிரி விபத்துகள் நடக்குது. அது எல்லாத்துக்கும் ஒரு அதிகமான அபராதம் போட்டால் இந்த மாதிரி விபத்துகளை கட்டுப்படுத்த முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டெல்டா 7 நண்பர்களுக்கு நன்றிகள் பல பல.